நிறைய பேர் சொல்லுவாங்க, அடடா உங்க ஜாதகத்துல வந்து சுக்கிரன் தூக்கா இருக்கான் அப்படின்வாங்க. இந்த பவரா இருக்குன்னா அது வந்து நல்லதுன்னு எடுத்துக்கிறதா இல்ல மைனஸா?
ரெண்டையுமே செய்யும். ஒரு கிரகம் பவர் ஆச்சுன்னா அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறவுகளை காலி பண்ணிடும். சுக்கிரன் பவரா இருக்கவங்க யார் வேணாலும் எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்கு கல்யாணம் வேகமா ஆகவே ஆகாது. சுக்கிரன் உச்சமா இருக்கு, சுக்கிரன் உச்சமா இருக்குன்னு வாங்க. சுக்கிரன் உச்சமானவனுக்குலாம் முப்பது வயசு ஆயிரம் கல்யாணம் ஆகும். சரிங்களா? அப்ப இங்க உச்சம் என்ன ஆயிடுச்சுன்னா உறவுகளை கெடுக்குது. அப்ப அவங்க சுத்தி இருக்கக்கூடிய பேரு சுக்கிரனோட இது. அவங்களுடைய நோய், அவங்களுக்கு என்னென்ன நோய் வரும்? பல்லு பிரச்சனை வரும், கண்ணு பிரச்சனை வரும், பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வரும், ஆண்களுக்கு யூரினரி ட்ராக் பிரச்சனை வரும். அப்ப நோய் அதே நோய் ஆயிடுச்சா? அப்ப சுக்கிரன் பவர் ஆச்சுன்னா அவங்களுக்கு வர நோயும் அந்த சுக்கிரன் தான் கொடுக்கும், வேலையும் அந்த சுக்கிரன் தான் கொடுக்கும், தொல்லையும் அந்த சுக்கிரன் தான் கொடுக்கும். இந்த மாதிரி பேர்களுக்கு உதவி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நான் ஒருத்தருக்கு சொன்னேன், சென்றாயன் ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவுவாருன்னு சொன்னேன். சென்றாயன் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் சூரியனுடைய பேர் சென்றாயன். அப்போ அவர் ஜாதகத்துல செவ்வாய் சூரியன் இருக்கு. செவ்வாய் சூரியன் சேர்ந்தா சிவா, ரவி, சங்கர், பாஸ்கர், பிரகாஷ், அருண், அருள், ரகு, ரகுபதி, இந்த மாதிரி பேரு, சென்றாயன், மூர்த்தி, இந்த மாதிரி பேர்லாம் வரும். அப்ப இந்த மாதிரி பேர்கள் இருக்கவங்க உதவுவாங்கன்னா, சார் ஆமா சார், நீங்க சொல் போன வாரம் சொன்னீங்க சென்றாயன் ஒருத்தர் நீங்க நான் மீட் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். எல்லாமே அந்த அதிகாரமான பவரான கிரகத்தினுடைய பேர்கள் தான் வரும்ன்ற அடிப்படையில் இந்த பேர்களை வைத்து அர்த்தங்களை புரிந்து கொண்டு அர்த்தங்களை கிரகங்களாக மாற்றி அந்த கிரகங்கள் ஒரு ஜாதகத்துல பவர் இருந்தா என்ன மாதிரி பலன் வரும்ன்றதான் இந்த சீக்வன்ஸ் தான் நான் சொல்லக்கூடிய பலன். நீங்க கேட்கிற மாதிரி நியூமராலஜியில சொல்லக்கூடிய பலன்கள் பேசிக்கான அஸ்ட்ராலஜியோ இல்லைன்னா அதுல ஒரு அடிப்படை தத்துவார்த்தங்களோ இல்ல. ஏன் வந்து சூரியனுக்கு ஒன்னா நம்பர் பேர் வச்சாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்ப ஏன் இப்படி சீக்கிரம் அப்ப என்னன்னா நான் திருப்பி சொல்லணும், அர்த்தங்கள் தான் அங்க மேட்டரே தவிர அதனுடைய எண்ணிக்கைகளை வச்சு பாக்குறது சும்மா புரிதலுக்காக செய்யறதை தவிர அதுல பெருசா ஒரு மாற்றங்கள் கிடையாது.
கூட்டல் எட்டுல வரக்கூடிய பேர்லாம் வந்து அன்லக்கின்றாங்க சார்.
அப்படிலாம் சும்மாங்க அதெல்லாம். ஓகேங்களா? வேணா அப்படி எட்டு பேர் இருந்தால் சொல்லுங்க, நான் ஒரு ரெண்டு மாதம் வச்சுக்கிறேன், அதுக்கு வேணா வாடகை காசு வேணா கொடுங்க எனக்கு. ஓகேங்களா? வச்சு தான் பார்ப்பேன், ஒன்றும் ஆகாது. எனக்கு ஜாதக விதி இருந்தால் நீங்கள் நம்பர்ல தப்பு தப்பாக நம்பர் வச்சாலும் அர்த்தங்கள் தான் மேட்ரு. என்னுடைய ஜாதகத்தில் அந்த அர்த்தங்கள் அந்த அந்த இதுக்கான பேருக்கான வைக்கிறதுக்கான எனக்கு ஜாதக பிராப்தமே இல்லாட்டினா எத்தனா நம்பர்ல வச்சாலும் என்னால் அந்த பேரை பயன்படுத்த முடியாது. எனக்கு விதி இருக்கிறதுனால தான் நான் திருப்பி சொல்றது, என்ன என்னுடைய விதியை என்னுடைய பேர்களை வச்சு நான் மாற்றவே முடியாது.
ஒரு கேள்வி உங்ககிட்ட மக்கள் கேட்க சொன்னாங்க சார். ஒரு சில பேர், நிறைய பேர் சொல்லுவாங்க, அடடா உங்க ஜாதகத்துல வந்து சுக்கிரன் தூக்கா இருக்கான் அப்படின்வாங்க.
ஆமாம்,
புதன் ஏதோ சொல்றீங்க இல்லையா, இந்த பவரா இருக்குன்னா அது வந்து நல்லதுன்னு எடுத்துக்கிறதா இல்ல மைனஸா?
ரெண்டையுமே செய்யுங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு கிரகம் பவர் ஆச்சுன்னா அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உறவுகளை காலி பண்ணிடும். இப்போ சுக்கிரன் பவரா இருக்கவங்க யார் வேணாலும் எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்கு கல்யாணம் வேகமா ஆகவே ஆகாது. சுக்கிரன் உச்சமா இருக்கு, சுக்கிரன் உச்சமா இருக்குன்னு வாங்க. சுக்கிரன் உச்சமானவனுக்குலாம் முப்பது வயசு ஆயிரம் கல்யாணம் ஆகுது. சரிங்களா? அப்ப இங்க உச்சம் என்ன ஆயிடுச்சுன்னா உறவுகளை கெடுக்குது. ஆனா சுக்கிரன் உச்சமானவங்க marketing, media, advertisement, banking, finance, அழகு கலைகள், ஆபரண பொருள்கள், இந்த மாதிரி தொழில்கள் செய்வாங்க. அப்ப சுக்கிரனுடைய தொழில் அவங்களுக்கு வந்துருச்சா?
ஆமா.
சுக்கிரன் இருக்கிறவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல மகால், திருமண மண்டபம், டெக்ஸ்டைலு, பூக்கடை, இந்த தெருவுக்கு பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்கும். அப்போ அங்கே வந்து வச்சுங்களேன், அவங்க வீட்டில் வந்து ப ஃபினான்ஸ் சம்மந்தமான, பேங்கிங் சம்மந்தமான ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வீட்டில் லட்சுமின்னு ஒரு பேர் இருக்கும், ஸ்ரீன்ற பேர் இருக்கும், சித்ராங்கிற பேர் இருக்கும், லதான்ற பேர் இருக்கும், ஐஸ்வர்யான்னு பேர் இருக்கும், கவிதான் பேர் இருக்கும், சங்கீதான் பேர் இருக்கும். அப்போ அவங்க சுற்றி இருக்கக்கூடிய பேர் சுக்கிரனோட இது. அவங்களுடைய நோய், அவங்களுக்கு என்னென்ன நோய் வரும்? பல்லு பிரச்சனை வரும், கண்ணு பிரச்சனை வரும், பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வரும், ஆண்களுக்கு யூரினரி ட்ராக் பிரச்சனை வரும். அப்போ நோய் அதே நோய் ஆயிடுச்சா? அப்போ சுக்கிரன் பவர் ஆச்சுன்னா அவங்களுக்கு வர நோயும் அந்த சுக்கிரன் தான் கொடுக்கும், நான் வேலையும் அந்த சுக்கிரன் தான் கொடுக்கும், தொல்லையும் அந்த சுக்கிரன் தான் கொடுக்கும்.
ம். ஓ! இப்படி போதா?
அப்போ என்னன்னா ஒரு கிரகம் பவர் ஆயிடுச்சுன்னா ஆமா அவ்வளவுதான் மேட்ரு.
நல்லதும் செய்யும், அதுக்கு உண்டான மைனஸும் இருக்கும்.
அப்போ யாரையாச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு வந்து வீட்டுக்கு இன்சார்ஜ் வச்சிட்டோம்னா அவர் என்ன செய்வார்னா அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சு போயிடுவார், வச்சு செஞ்சுட்டு போயிடுவார். நல்லதா அவர் தான், ஏன்னா அவர் வேலை இருக்கார் இல்லையா.
ம், ம்.
அப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஒருத்தரை வந்து இந்த ஏரியாவுக்கு டிஜிபியா போடுறாங்க. அப்போ ஆறு சாமி, ஏழு சாமி, எட்டு சாமின்னு சொல்லிடுற மாதிரி அவர் என்ன செய்வார்னா கலவரமும் அவர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கலவரம்ன்ற மீன்ஸ் அதை கட்டுப்பாட்டு கொண்டு வரதுக்கு ரகுடாவும் ஒர்க் பண்ணுவார். அதே டயத்தில் அதுக்கு அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கும் அவர் தான் பொறுப்பாயிடுற மாதிரி இந்த கிரகங்கள் பவராகும் பொழுது எல்லாமாகவும் மாறிடுது. அதுதான் இப்போ ஜோசியம். பா சாதாரணமாக நீங்க பாரம்பரிய ஜோசியத்தில் பேசுறதுக்கும் உச்சமான சூரியனுக்கு ஒரு பலனும் நீசமான சூரியனுக்கு ஒரு பலனும் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உச்சமானாலும் நீசமானாலும் அதனோட எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, நீசமான சூரியன் இருக்கவங்களுக்கு அரசு வேலையே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அரசு வேலையில் இருக்கவங்களுடைய நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நீசமான சூரியன் அவங்க குடும்பத்தில் நிறைய பேருக்கு இருக்கும். ஓகேங்களா?
ம்.
அப்ப பொதுவா இந்த கிரகங்களுடைய பவர்களை வச்சு நம்ம பலன் சொல்லும் பொழுது அப்ப பேர்களை வச்சு நம்ம என்ன செய்யறோம்னா இவங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பலமாக இருக்குது, நீங்க கேட்ட பலம்ன்றது அதுதான்.
ம்.
அப்போ ஒரு கிரகத்துல ஒரு ஜாதகத்துல வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, உச்சம், நீசம், ஆட்சி இந்த மாதிரி பொசிஷன்ல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த அந்த கிரகத்தினுடைய பேர்கள் தான் இந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே வந்துடும்.
ம்.
இது வந்து எங்க தாத்தா வச்சார், மாமா வச்சார், ஜப்பான்காரன் வச்சான், அமெரிக்காக்காரன் வச்சான்றதெல்லாம் கிடையாது. ஜாதகம் அவங்க வாயை வச்சுட்டு வச்சுட்டு இருக்கு, சரிங்களா?
ம்.
ஆனா ஜாதகத்துக்கு தெரியும் இவனுக்கு என்ன பேர் வரும்னு. அப்போ ஒரு ஜாதகத்தை நான் பார்க்குறப்ப அதான் சொல்லுவேன். இப்போ சிலருக்கு வந்து நான் பேர் கேட்குறப்ப நேரடியாகவே ஆமாம் சார் எங்கள் அக்கா பேர் அண்ணன் பேருன்றாங்க. சிலர் யோசிச்சு எங்களுக்கு சொந்தக்காரங்க பேருன்னுவாங்க. இந்த மாதிரி பேர்களுக்கு உதவி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நான் ஒருத்தருக்கு சொன்னேன், சென்றாயன் ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவுவாருன்னு சொன்னேன். சென்றாயன் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் சூரியனுடைய பேர் சென்றாயன்.
ம்.
அப்போ அவர் ஜாதகத்துல சென்றா செவ்வாய் சூரியன் இருக்கு. செவ்வாய் சூரியன் சேர்ந்தா சிவா, ரவி, சங்கர், பாஸ்கர், பிரகாஷ், அருண், அருள், ரகு, ரகுபதி இந்த மாதிரி பேர், சென்றாயன், மூர்த்தி இந்த மாதிரி பேர்லாம் வரும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி பேர்கள் இருக்கவங்க உதவுவாங்கன்னா, சார் ஆமாம் சார் நீங்கள் சொல் போன வாரம் சொன்னீங்க சென்றாயன் ஒருத்தர் நீங்கள் நான் மீட் பண்ணிக்கிறேன்னு சொன்னார்.
ஐயோ!
ஓகேங்களா? இப்போ போன மாதம் வந்து மூர்த்தின்னு ஒருத்தர் ஆளை சந்திப்பேன்னு சொன்னேன். அவன் உடனே டாக்குமெண்ட் எடுத்து காட்டுறான், நான் அடுத்த வாரம் ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன், அவர் இடம் பேர் இடம் அவர் பேர் மூர்த்தி.
ம்.
அப்போ என்னன்னா இந்த மாதிரி பேர்கள் சிலருக்கு ஆப்டா உட்காரும். சிலருக்கு வந்து இப்போ நீங்கள் அடுத்த வாரம் சந்திக்க போகிற பேரை நான் இன்னைக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒருவேளை அதை பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் இருக்காது, நீங்கள் இதை புரிஞ்சுக்கவும் உங்களுக்கு அதை மெமரியே பண்ண மாட்டீங்க.
கஷ்டமா இருக்கும்.
ஒருவேளை நீங்கள் அந்த ஆளை சந்திக்கும் பொழுது என்னுடைய அந்த மெமரி கொஞ்சமாச்சும் அதை கேட்டிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது ஸ்ட்ரைக் ஆகும்.
ம்.
இல்லைன்னா என்ன ஆகாது, லைஃப்பில் ஸ்ட்ரைக் ஆகாது. அப்போ உங்களோட உங்களுடைய லைஃப்பில் வரக்கூடிய பேர்கள் எல்லாமே அந்த அதிகமாக அதிகாரமான பவரான கிரகத்தினுடைய பேர்கள் தான் வருன்ற அடிப்படையில் இந்த பேர்களை வைத்து அர்த்தங்களை புரிந்து கொண்டு அர்த்தங்களை கிரகங்களாக மாற்றி அந்த கிரகங்கள் ஒரு ஜாதகத்துல பவர் இருந்தால் என்ன மாதிரி பலன் வருன்றதான் இந்த சீக்வன்ஸ் தான் நான் சொல்லக்கூடிய பலன்.
நீங்க கேட்குற மாதிரி நியூமராலஜியில சொல்லக்கூடிய பலன்கள் பேசிக்கான அஸ்ட்ராலஜியோ இல்லைன்னா அதுல ஒரு அடிப்படை தத்துவார்த்தங்களோ இல்லை. ஏன் வந்து சூரியனுக்கு ஒன்னா நம்பர் பேர் வச்சாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அப்ப ஏன் இப்படி சீக்கிரம் அப்ப என்னன்னா நான் திருப்பி சொல்லணும், அர்த்தங்கள் தான் அங்கே மேட்டரே தவிர அதனுடைய எண்ணிக்கைகளை வச்சு பார்க்கறது சும்மா புரிதலுக்காக செய்யறதை தவிர அதுல பெருசா ஒரு மாற்றங்கள் கிடையாது.
பேர்ல லக்கி நேம்ஸ் அன்லக்கி நேம்ஸ்னு இருக்கா சார்?
எல்லா பேருமே அன்லக்கி தான், ஓகேங்களா?
ஐயோ,
எல்லா பேருக்கும் அதோட பிரச்சனை இருக்கும், ஓகேங்களா? அப்ப நன்மை மற்றும் தீமை இரண்டுமே வந்து ஒரு பேர்கள் வெளிப்படுத்தும். நான் சொல்ற மாதிரி ஒரு கிரகம் எப்படி ரெண்டையும் வெளிப்படுத்துமோ அதே தானே பேரும். அப்ப இந்த பேருனுடைய எந்த அர்த்தங்களை எந்த கிரகங்களை குறிப்பிடுதோ அந்த தன்மையினுடைய நன்மை தீமை வெளிப்பாடுகள் கண்டிப்பாக வெளிப்படும்ன்றதை புரிஞ்சு
இந்த கூட்டல் எட்டுல வரக்கூடிய பேர்லாம் வந்து அன்லக்கின்றாங்களே சார்.
அப்படிலாம் சும்மாங்க அதெல்லாம், ஓகேங்களா? வேணா அப்படி எட்டு பேர் இருந்தால் சொல்லுங்க, நான் ஒரு ரெண்டு மாதம் வச்சுக்கிறேன், அதுக்கு வேணா வாடகை காசு வேணா கொடுங்க எனக்கு, ஓகேங்களா? வச்சு தான் பார்ப்பேன், ஒன்றும் ஆகாது. எனக்கு ஜாதக விதி இருந்தால் நீங்கள் நம்பரில் தப்பு தப்பாக நம்பர் வச்சாலும் அர்த்தங்கள் தான் மேட்ரு. என்னுடைய ஜாதகத்தில் அந்த அர்த்தங்கள் அந்த அந்த இதுக்கான பேருக்கான வைக்கிறதுக்கான எனக்கு ஜாதக பிராப்தமே இல்லைன்னா எத்தனா நம்பரில் வச்சாலும் என்னால் அந்த பேரை பயன்படுத்த முடியாது. எனக்கு விதி இருக்கிறதுனால தான் நான் திருப்பி சொல்றது, என்ன என்னுடைய விதியை என்னுடைய பேர்களை வச்சு நான் மாற்றவே முடியாது.
முடியாது.
நான் அப்படி மாத்துறதா இருந்தாலும் அந்த விதி தான் எனக்கு வழியை சொல்லுமே தவிர யாரும் சொல்லினா நான் மாற்றவும் தேவையில்லை. எனவே நான் ஒருவேளை நான் சொல்ற மாதிரி நான் வந்து ஏழுல இருந்தா நான் ஆடு மேய்ப்பேன், பதினொன்னுல பன்னெண்டுல இருந்து மூணு ஆயிடுச்சுன்னா நான் வந்து கலெக்டர் ஆவேன்னா ஏழுல இருக்கிறவனுக்கு ஒரு இந்த இதில் ஒரு மூணு அதில் ஒரு ரெண்டை போட்டு அஞ்சு சேர்த்து வைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு நம்பர் லெட்டரை சேர்த்து வச்சு அவனை கலெக்டர் ஆக்க முடியாது இல்லைங்களா? அவன் கடைசி வரைக்கும் மாடு மேய்க்கிறவன் மாடு மேய்க்கிறவனா தான் இருப்பான், கலெக்டர் கலெக்டராக தான் இருப்பாருன்ற மாதிரி சரியா புரிஞ்சுக்கணும். இங்கே நம்பரை மாத்துறதோ, இப்போ ஜோசியத்துக்குள்ள வரும்போது கிரகங்களை மாத்துறதோ பரிகாரம் பண்றதோ இது மாதிரி விஷயங்களுக்குள்ள போறப்ப தான் எல்லா செக்ஸ்டாரும் தோத்து போயிடுது. நீங்க ஜோசியத்துக்குள்ள ஒரு ஜாதத்தை பாக்குறீங்க, அந்த ஜா அந்த ஜாதத்தை பார்த்து அதுக்கு பலன் சொல்றீங்க, ஒரு பேரை பிரிச்சு அதுக்கு கணக்கெல்லாம் போட்டு உங்களுக்கு இந்த கிரகங்கள் பவரா இருக்கு, உங்களுக்கு இந்த பலன் தான் சொல்றது தப்பு இல்லை. அது எப்படியோ நம்ம முயற்சி தானே. அப்போ உங்களுக்கு மூக்கு இப்படி இருக்கு, கண்ணு இப்படி இருக்கு, கண்ணு புருவம் இப்படி இருக்கு, இமை இப்படி இருக்கு, அதனால இந்த பலன் சொல்றது தப்பு இல்லை. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி காது இருக்கு.
ம்.
நிறைய பேர் இசை இசையில இருக்காங்களே, அவங்க காது லைட்டா அப்படி இப்படி இருக்கும், இப்படி இருக்கும்.
ஆமா, யானை காது மாதிரி இருக்கும் லைட்டா.
அவங்களுக்கு கவனிக்கக்கூடிய ஆற்றல் அதிகமா இருக்கு. இப்ப நான் வந்து ஒரு இசையை கேட்கிறப்ப அதுல ஏற்ற இறக்கங்களுக்கு கேட்காது, இசையா கேட்க. அவங்களுக்கு இப்படி காது இருக்கா, இன்னும் கொஞ்சம் நல்லா ஷார்ப்பா கேட்கும்.
ம். அத மங்கி காதுன்னு கூட சொல்லுவாங்க சார். ஒரு மாதிரி இப்படி இருக்கும்.
எப்படியோ ஒரு காதுங்க, பாட்டு பாடுறவங்க மேக்சிமம் தான் இப்படி ஒரு காது இருக்கும், சரிங்களா?
ஆ.
அது அது நல்லது தானே. அப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா? இது மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு பேரை வச்சோ ஊரை வச்சோ காதை வச்சோ மூக்கை வச்சோ வாயை வச்சோ கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்களா, சந்தோஷம். ஆனா இப்ப எனக்கு பாட்டு வரணும், நான் நாளைக்கு இன்னொரு அடுத்த வருஷம்லாம் நான் இளையராஜா மாதிரி ஆகணும்னா ஒரு ரெண்டு ஒரு ஸ்பான்ஸ் எடுத்து இப்படி ரெண்டுக்கும் ஒட்டி வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வைக்க சொன்னா எப்படி அது முட்டாள்தனமோ இல்லைங்களா? அப்ப காது இப்படி இருக்கிறவனுக்கு பாட்டு வரும்ன்றா, நான் இப்படி காதை வச்சுட்டேன், இந்த பக்கம் ஒரு கயிறை கட்டி இப்படி இழுத்து கட்டிக்கிட்டேன் அப்படின்னா பாட்டு வரும்னா அதை ஏத்துக்க இப்படி இல்லை. அது மாதிரி தான் இவங்க ஜோசிக்காரங்க என்ன செய்யறாங்க, உங்களுக்கு இது இல்லை நீங்க பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு பேர் இப்படி இருக்குது அதனால இது ஈ ஈ போட்டுக்குங்க, நாளைக்கு கோடீஸ்வரர்.
அதனால மாத்துங்க.
அது மாதிரி தான் நான் என்ன சொல்றேன்னா, மூக்கு லைட்டா இப்படி இருந்தா கோடீஸ்வரர் மூக்கு இந்த இடத்துல டேப் பிடிச்சி இப்படி ஒட்டிக்க வேண்டியதான். ஒரு மாசம் ஒட்டிட்டா கோடீஸ்வரன் எல்லாம் சொன்னா நீங்க எப்படி சிரிப்பீங்க? அது மாதிரி தான் நான் இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்ற மாதிரி பெயர்களை புரிந்து கொண்டு நீங்க நியூமராலஜியோ இல்லை வேற வேற சிஸ்டத்துல அதை புரிஞ்சுக்கிட்டு பலன் சொல்வது தப்பு இல்லை.
அது கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா
ஏன் சார் இப்ப சாமி பேரை நிறைய பேர் இஷ்டத்துக்கு வச்சுக்கிறாங்களே சார், அது மாதிரிலாம் வைக்கலாமா?
வைக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் வந்து சாஸ்திரங்களுக்குள்ள போகும்போது இப்போ சாமி பேர்களை ஏன் வைக்கிறேன்னா அதில் ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கைகளுக்குள்ள போகும்போது நம்பிக்கையை சார்ந்த என்ன வச்சுருக்காங்க, ஆனால் சாமி பேர்களை மேக்ஸிமம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னா சாமி எல்லா சாமியுமே ஒரு ஒரு போராட்டத்தை கடந்து தான் வருது இல்லைங்களா? இப்போ ராமர் இருக்காரு, ராமர் வந்து எவ்வளோ போராட்டத்தை கிடக்குறாரு, அவர் சாமி தானே. அப்போ கருப்பு சாமின்னு இருக்காரு, கருப்பு சாமி நைட்லாம் பாவம் உட்காந்தே இருக்கிறாரு, அது போராட்டம் தான். ஒவ்வொரு கடவுளுக்கும் அவதாரத்துக்கும் ஒவ்வொரு போராட்டங்கள் இருக்குன்றதுனால அந்த போராட்டங்களை மனிதனும் வாழ்ந்துருவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? கார்ல் மார்க்ஸ்ன்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் போ பேர் வச்சிருந்தாங்க. கார்ல் மார்க்ஸ் கதையை படிச்சீங்கன்னா கண்ணீர் வரும், ரத்த கண்ணீர் வரும். அவருடைய மனைவிக்கு சோத்து சோறு வாங்கி போட கூட காசு இல்லாதவர் அவர். உலகத்தினுடைய பொருளாதார கொள்கையவே த டாஸ் கேபிட்டல்ன்ற ஒரு புத்தகத்தில் அடக்குனாரு. சரிங்களா? கூலி விலை லாபம், மக்கள் எப்படி பணத்தை ஈர்க்கிறாங்க, எப்படி உபரி மதிப்பாகுது, எப்படி தொழில் பண்றாங்க, எப்படி காசுகள் பெருகுது, எப்படி இந்த இந்த சிஸ்டமே எப்படி இயங்குது, பொருளாதார சிஸ்டமே, காசு தங்கம்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதினவர். கா சாப்பிட்றதுக்கு காசு இல்லை அவருக்கு. ஓகேங்களா? அப்போ கார்ல் மார்க்ஸ்னு ஒருத்தனுக்கு பேர் வச்சு என்ன ஆகும்?
சோறு கிடைக்காது.
பொண்டாடி சோறு கிடைக்காது, அவ்வளோதான், சிம்பிள். அப்போ இது போல கடவுள்கள்லையும் நிறைய கடவுள்கள் போராட்டத்தை பண்ணிக்கிறாங்க. அதனால அந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி. அப்போ பேர்கள், கடவுள் பேர்கள் வைக்கிறது தப்பு இல்லை. அந்த கடவுளுடைய பேர்கள் கொஞ்சம் போராட்டங்கள் இல்லாத கடவுளாக தான் வைங்க. போராட்டக்கூடிய கடவுள்களை நீங்க எதுக்கு வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் சிம்பிள். அப்போ பேர்களை மாற்றி வைப்பதால் பிரச்சனை இல்லை. நீங்க பேர் தப்பாலாம் வைக்க முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பேர்கள் அப்படியே வரும், அது இயற்கையாகவே தான் வரும். நீங்க ஒன்றும் கவலைப்படாமல் வைக்க வேண்டியது.
மிக சிறப்பு சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.